இங்கே ஒர்க் பண்ணுறவங்கள 60% மேல் வந்து அதாவது உடல் ஊனமுற்றவர்கள், வாய் பேச தெரியாது, காது கேட்காது, அது மாதிரி இருக்கிறதும் பெயிண்டிங் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த வேலையை வந்து முழுமையடையக்கூடிய செய்கிறது அவருடைய வேலை தான். மற்றபடி ஏதாவது ஒரு வந்து கடவுள் ஃபோட்டோ கொடுத்தாலும், சாமி ஃபோட்டோ, மற்றபடி உருவம் எதை கொடுத்தாலுமே அந்த உருவத்தை என்ன சைஸில் வேணாலும் அவர் வரைஞ்சி கொடுத்துருவார். அந்த வகையில் வந்து திறமைசாலியாக தான் இருக்காங்க எல்லாருமே. பெயிண்டிங் ஒர்க் பொறுத்தவரை எல்லாம் அவங்களே தான் கிளியராக பண்ணுவாங்க. மற்றபடி லைட்டிங் ஒர்க் மட்டும் தனியாக பண்ணுறதுக்கு அது மாதிரி மகளிரை வச்சு பண்ணிகிட்டு இருக்கோம். லைட்டிங் ஒர்க்கு, நாடா, மற்றபடி இது மாதிரி தோரணம், இதெல்லாம் வந்து அவங்களே வச்சு பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ஸ்டாக் வந்து எப்பொழுதுமே இந்த அளவுக்கு எவ்வளோ பொருள் வேணாலும் அந்த அளவுக்கு ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். இல்லைங்கிற அளவுக்கு இருக்காது. எல்லா டைம்லையுமே நிறைய தேவையான அளவுக்கு இருக்கும். எப்போ வேணாலும் ஒரு 50 செட்டு குத்துவிளக்கு வேணாலும் தரத்து தயாரான நிலைமையில் இருக்கும். நிறைய ஹோல்சேலாக வேணாலும் கொடுப்போம், சில்லறையாக வேணாலும் கொடுப்போம். விலை வித்தியாசம் எதுவுமே இருக்காது. யார் வந்து கேட்டாலும் விலை வித்தியாசம் இருக்காது, நார்மலாக தான் இருக்கும். என்ன போர்டு வேணாலும் ஆர்டர் பேர்லாம் மற்றபடி தயார் நிலையிலும் இருக்கும். தோரணம் இது வந்து இதில் 8 mm போட்டிருக்கோம். 8 mm போர்டில் ஃபிக்சல் பல்பு, ஆர்ஜி டைரக்ட் ஃபிக்சல். இந்த டைரக்ட் ஃபிக்சல் 30 நீளம். இந்த தோரணம் வந்து 3300 ரூபா தோரணம். 30 அடி நீளத்துக்கு 3300 ரூபா. தயார் நிலையில் நேம் போர்டு, ஊர்வல தட்டி எல்லாமே எப்போ வந்தாலும் எல்லா டைம்லையும் கிடைக்கிற அளவுக்கு ஸ்டாக் நம்மகிட்ட இருக்குது. அதேமாதிரி விழா அந்த ஃபிக்சல் தட்டியெல்லாம் அதுவும் தயார் நிலையில் இருக்கும். தேவையான அளவுக்கு கிடைக்கும், எப்போ வந்தாலும் கிடைக்கும். இது பெயிண்டிங் ஒர்க்லாம் முடிஞ்சு ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஒரு ஷீட்டு. இந்த ஷீட்டில் ரீப்பர் அடித்த பிறகு இது மாதிரி ஒரு பல்பு டைரக்ட் ஃபிக்சல் யார் வேணாலும் எம்டி போர்டு கேட்டாலும் கொடுப்பாங்க. இது வந்து பல்போடு வாங்கணும்னு ஒன்றும் கிடையாது. தனியாக இது மாதிரி போர்டு வாங்கிக்கலாம். இந்த பல்பு வாங்கி சாதாரணமாக யார் வேணாலும் இப்படி சொருவிடலாம். சொருவிட்டு லைன் போட்டு க்ளீன் பண்ணலாம். இதை பல்பு சொருவின பிறகு
டேரக்டர் போடணுமா?
2.5 1, 3 1, 4 1.
டேரக்டர் போடணுமா?
முழு வடிவில் வந்துருக்கு. சேம் டைப் இந்த ஃப்ரேம் க்ளோஸ் ஆகிட்டுது. இதன் பிறகு நம்ம பல்பு சொருவி அதுக்கு வந்து லைன் கொடுக்கறது மட்டும் தான் பாக்கி.
நேம் போடணுமா? நேம் போட்டு போடணும் போடணுமா?
இது சாதாரணமாக 12 வோல்ட் பல்பு.
ஓகே.
இதை வந்து வரிசையாக சொருவிட்டு வந்துட்டு ஒரு 12 வோல்ட் டிரைவர் மட்டும் கொடுத்தாலே போதும். டிரைவருக்கு கொடுத்துட்டோம்னா எல்லாமே எரிய ஆரம்பிச்சிடும்.
ஆ ஆ
சாதாரணமாக யார் வேணாலும் இந்த ஒர்க் பண்ணலாம். இந்த போர்டு தனியாக எம்டியாகவும் கிடைக்கும். குறைந்தபட்சம் 2100 ரூபாயிலேருந்து 3 போர்டு, 2 குத்து விளக்கு, ஒரு நல்ல ஒரு பல்போட
இல்லை, அப்படியே சுற்றி அப்படியே ஒரே பல்ப் மாடலில். ஆ ஆ.
ஓ,
அதான் நான் சுற்றி ஒரு ரவுண்டில் அப்படியே ஒரு ஒரு பல்பு வச்சுன்னு வர மாதிரி.
காலியாக வேணும்னா 1500 ரூபா குறைந்தபட்சம். அலுமினிய ஷீட்டு ஒரு செட்டு 3 போர்டுங்க அலுமினிய ஷீட்டில்.
இது ஒரு செட்டு.
அது அவங்களுக்கு என்ன சைஸில் வேணாலும் அந்த சைஸில் தனியாக பிரத்யேகமாக வேணும்னு கேட்டாலும் தயார் பண்ணி கொடுப்போம்.
ஓகே. ஓகே.
4 அடி, 6 அடி, 8 அடி.
4 அடி, 6 அடி, 8 அடி. இது குத்து விளக்கு, சர விளக்கு, பாவை விளக்கு, அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எது வேணாலும் செஞ்சு கொடுப்போம்.
ம்.
உடனே லைட்டிங் இல்லாமல் எனக்கு தனியாக தான் வேணும் அப்படின்னு சொன்னால் அது மாதிரியும் கொடுப்போம்.
இப்போ லைட்டிங், இப்போ இந்த போர்டு வந்து லைட்டிங் இல்லாமல் இருக்குது.
லைட்டிங் இல்லாமல் இருக்குது.
இந்த போர்டு வேணும்னாலும் நம்ம கொடுக்கலாம்.
இந்த போர்டு வேணும்னாலும் தருவோம்.
ஓகே.
இது 3 போர்டு. சின்ன சைஸ் வந்து 3 அடி வரலையும் உள்ளது 3 போர்டு.
ஓகே.
மற்றபடி 4 அடி 6 அடி போச்சுன்னா 2 போர்டு.
ஓகே.
அந்த 2 போர்டுக்குள்ளது தான். அந்த 2 போர்டு போடும்போது கூட மேலே வெல்கம்னு ஒன்று போட்டோம், அது செப்பரேட்டாக வந்துடும். 2 போர்டு ரேட் வந்து தனியாக வந்துடும்.
அது எம்டி போர்டும் கிடைக்கும், பல்போட போட்டும் கிடைக்கும்.
பல்போடும் கிடைக்கும்.
அதுபோல் சாமி ஊர்வலம், திருமணத்தில் மணமக்கள் ஊர்வலம், அதற்கான போர்டுகளும் தனியாக இருக்குது. 8க்கு 8, 7க்கு 7, 12க்கு 12. அப்புறம் சாமி ஊர்வலத்துக்கு பெரிய ரதம் பாரி வண்டியில் அது எல்லாமே நாங்களே செட் பண்ணி கொடுத்துருவோம். அந்த ஊர்வலத்துக்கான ஏற்பாடு போல் அந்த சாமி மட்டும் அவங்க வைக்கிற அளவுக்கு இருந்தால் போதும், மற்ற எல்லா வேலையும் நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம். பெயிண்டிங் ஒர்க்கு ஃபினிஷிங் ஆன பிறகு இங்கே வந்து வுட் ஒர்க் முதல்ல சைடில் ஃப்ரேமிங் பண்ணுறதுக்காக இங்கே வரும். இந்த ஃப்ரேமிங் ஒர்க் பூரா இவரை வச்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவர் வந்து இந்த மர வேலையில் ரொம்ப திறமையானவர். ஏறத்தாழ 40 ஆண்டு காலமாக இவர் தான் இந்த ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த உடல் ஊனமுற்றவங்க, காது கேளாதோர், காது கேளாதோரும் வாய் பேச தெரியாதவங்களும் பெயிண்டிங் ஒர்க்லாம் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வயது முதிர்வானவர்கள் இந்த ஃப்ரேம் ஒர்க்கை கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. 8 அடி நீளம், உயரம் 8 அடி, அகலம் 2 அடி. இந்த உயரத்தில் வந்து சரவிளக்கு, குத்து விளக்கு டைப்பில் சரவிளக்கு எவ்வளோ ஹைட்டுக்கும் தயார் நிலையில் எப்போது வந்தாலும் கிடைக்கும். மற்றபடி 6 அடிக்கும் கிடைக்கும். இங்கே வந்து சாமி உருவம் பிடிச்ச ஃபோட்டோஸ் அது போல் வந்து லைட்டிங்லேயே பண்ணி கொடுக்குறோம். என்ன ஃபோட்டோ கேட்டாலும் என்ன ஃபோட்டோ கொடுக்கலையும் அந்த ஃபோட்டோ வந்து பல்பில் நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துருவோம். டிசைனிங் போர்டு எப்பொழுதுமே எப்போ வந்தாலும் டிசைனிங் போர்டு, டிசைனிங் தட்டி RGB உள்ளது எப்பயுமே கிடைக்கும். டேட்டாவை பொறுத்தவரையும் எல்லா வகையான டேட்டாவுமே இங்கே கிடைக்குங்க. எல்லாமே வாட்டர் ப்ரூஃப் மட்டும் தான், நார்மல் எதுவுமே கிடையாதுங்க. தயாரிக்கிறது எல்லாமே தனியாக மெட்டீரியல் வாங்கிட்டு இங்கேயே தான் தயாரிக்கிறோம். தயாரிக்கிற இடமும் இங்கேயே தான். எல்லாமே இங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸ் வச்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தயாரிக்கிற இடம்னு சொல்லப்போனால் இங்கே வாங்க, இதாங்க தயாரிக்கக்கூடிய இடம். இது ஒவ்வொரு வடிவமைப்பு என்ன டிசைனில் கேட்குறாங்களோ அது மாதிரி கேட்குற டிசைனில் தயார் பண்ணி கொடுத்துருவோம். அவங்க தேவைக்கேற்ற மாதிரி என்ன உருவத்தில் கேட்குறாங்களோ, என்ன டிசைனில் கேட்குறாங்களோ அந்த டிசைன் அவங்களே டிசைனிங் பண்ணி கொடுத்தாலும் நாங்கள் பல்பில் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இந்த welcome board வந்து RGB பல்புங்க. ஒரே பல்பு 7 வகையான 5 வகையான கலர் மாறும். ஒரு பல்பில் 5 வகையான கலர் மாறும். இதுக்கான டிசைனிங் டேட்டா பூரா ஓம்ங்கிற பேரில் பிரத்யேகமாக நாங்கள் மட்டும் தான் தயார் பண்ணியிருக்கோம். இதுக்கு மட்டும் இல்லை, இந்த தட்டிகளுக்கான டேட்டா எல்லாமே வந்து இங்கே மட்டும் தான் ஓம்ங்கிற பேரில் கிடைக்கும், வேற எங்கேயும் கிடைக்காது. எல்லாமே வாட்டர் ப்ரூஃப் டேட்டா.
ஸ்டாக்கை பற்றி சொல்லுங்கள் சார். எது ஸ்டாக்கை மெயின்டைன் பண்ணீங்களா? நீங்கள் எப்போ வந்தாலுமே கிடைக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
சரிங்க,
ஸ்டாக் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க சார்?
எப்போ வந்தாலுமே எந்த அளவுக்கு வேணும்னாலும் அந்த நிறைய வந்து உங்களுக்கு தயார் பண்ணி வச்சிருக்கோம். வருக வருக, welcome, நல்வரவு, எந்த போர்டு கேட்குறீங்களோ அந்த போர்டு வந்து தேவையான நேரத்துக்கு தேவையான அளவு எவ்வளவு வேணாலும் கொடுக்கறதுக்கு நாங்கள் தயார் நிலையில இருக்கோம். ஒரு குறிப்பிட்ட அன்சைஸ் 7 அடி 8 அடி அது கேட்கும்போது மட்டும்தான் ஆர்டர் வந்து ஏறத்தாழ ஒரு 5 செட்டு 6 செட்டு இருக்கும். பாவை விளக்குங்க. இந்த பாவை விளக்கு வந்து பல்போட கேட்டாலும் கொடுப்போம், பல்பு இல்லாமல் தருவோம். இது கம்ப்ளீட் வந்து water proof type, aluminium sheet உள்ள இருக்கிறது, அலுமினியம் ஷீட்டு உள்ள இருக்க பல்பு எல்லாமே டோல் ஒர்க்குடைய டோல் ஒர்க்கு டைரக்ட் பிக்சல் bulb. அதனால் மழைக்காலங்களில் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மற்றபடி அந்த 6 வோல்ட் பல்பு யூஸ் பண்ணுற மாதிரி மின்சார பயத்துக்கு வழி கிடையாது. மின் சிக்கனம் இதில் நிறைய இருக்கும். மேலே இருக்கிறது welcome board இதுக்கு சேர்ந்தது தான். தனியாக வேணும்னு சொன்னால் இந்த 2 போர்டு மட்டும் ஒரு செட்டு, welcome board வேணால் தனி. இந்த பக்கம் இருக்கிறது அன்னப்பச்சி. இந்த அன்னப்பச்சி வந்து 2 போர்டு சேர்ந்தது தான் ஒரு செட்டு.
மற்ற சின்ன போர்டு 2 அடி 3 அடி 3 அடி வரலையும் உள்ள போர்டு எல்லாத்துக்குமே 3 3 போர்டு ஒரு செட்டு. இந்த 3 அடிக்கு மேலே போகிற போர்டு எல்லாத்துக்குமே 2 2 போர்டு தாங்க ஒரு செட்டு. இது எல்லாமே எந்த டைமில் வந்தாலுமே கிடைக்கும். இல்லை நீங்கள் பிரத்யேகமாக ஒரு டிசைனிங் பண்ணிட்டு வந்து இந்த டைப்பில் எனக்கு போர்டு வேணும்னு கேட்டாலும் தயார் பண்ணி கொடுப்போம். இது 12க்கு 36ங்க அலுமினியம் ஃப்ரேம். இது வந்து எம்டி ஃப்ரேமும் தருவோம். ஒரு ஃப்ரேமுடைய விலை வந்து 2700 ரூபா. 3க்கு 3 சைஸு. பல்பு போட்டு கொடுத்தோம்னா 10,000 ரூபாய். இது ரெண்டாவது வந்து 32க்கு 32ங்க. 32 34 இது வந்து மல்டி பர்பஸாக பண்ணிக்கலாம். ஒரு 10 பிட்டு 12 பிட்டு போட்டு ஃபிகர் வர மாதிரி டவரே போட்டுக்கலாம். அந்த டைப் யூஸ் பண்ணுறது மல்டியாக இது பண்ணிக்கலாம். ஒரு சீட் ஒரு போர்டுனுடைய விலை 32 32 4க்கு 4. இதனுடைய விலை வந்து 15,000 ரூபாய். அதன் பிறகு 16க்கு 48 அது RGB. இதுக்குள்ள வித் டேட்டா 2 ஒயர் சொருனா போதும். இது தனியாக சப்பரா டிசைனிங்லாம் எதுவும் கண்ட்ரோலர் வேணும்னா ஒன்றும் கிடையாது. 2 ஒயர் சொருனே இந்த டிசைனிங் அப்படியே வரும். அது வந்து 16க்கு 48. எம்டி 30 வேணும்னா 3000 ரூபாங்க. அதே பல்போட வேணும்னா 12,000 ரூபாய். அதுக்கடுத்து குறைந்த விலையில அப்படி வேணும்னா 3க்கு 3ங்க. 3க்கு 3 தட்டி 1500 ரூபா எம்டி. பல்போட வேணும்னா 4500 ரூபா. அதே பல்பு லெவல் தான் 2க்கு 2ல் போட்டிருக்கோம். வெறும் தட்டி மட்டும் வேணும் அப்படின்னா 800 ரூபா. பல்போடு வேணும் 3500 ரூபா. இது போர்டில் போட்டிருக்கோம். அந்த போர்டில் வேணும்னு சொன்னீங்கன்னா 2 அடி 2 அடி நீளம் 2 அடி அகலம். வெறும் எம்டி போர்டு 400 ரூபா. பல்போடு கேட்டிங்கன்னா 3000 ரூபா. கீழே இருக்கிறது இதுங்க 8 mm பல்பில் போட்டிருக்கோம். அதுவும் வந்து தனியாக ரன்னிங்க்கு வந்து ரிலே பாக்ஸ் நீங்கள் போட வேண்டியதில்லை. டைரெக்டாக 2 ஒயர் சொருனா போதும். ஒரு போர்டு விலை 2000 ரூபாய். அது அகல் விளக்கு நார்மலாக இருக்கிறது. ஒரு ஜோடி 1000 ரூபாங்க. அதுவும் RGB தான். எல்லாமே வாட்டர் ப்ரூஃப். இந்த 8 mm தவிர மற்றது எல்லாமே வாட்டர் ப்ரூஃப். மழையில் நனைஞ்சாலும் ஒன்றாகாது. கீழே இருக்கிறது ப்ளூடூத் ஆப்ஷனுங்க. ப்ளூடூத் ஆப்ஷன் இது வந்து ஒரு போர்டுனுடைய ரேட்டு 10,000 ரூபாய் வரும். நீங்கள் என்ன நேம் வேணாலும் டைப் பண்ணிக்கலாம். எப்போ வேணாலும் டைப் பண்ணிட்டு அந்த நேம் எராஸ் பண்ணிக்கலாம். இடையில இருக்கிற டிசைனிங் மட்டும் ரெகுலராக இருக்கும். மற்றபடி நேம் மட்டும் எழுது லெட்டர்ஸ் மட்டும் நீங்கள் மாற்றிக்கலாம். அது மாதிரி ஆப்ஷனில் இது இருக்குது.
சார் ரொம்ப நன்றி சார் இந்த வீடியோ கொடுத்ததுக்காக. ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இந்த போர்ட்ஸ் எல்லாம் நாங்கள் கல்யாணத்தில், திருவிழாவில் அந்த மாதிரி இடத்துல தான் பார்த்துருக்கோம். ஸோ இது எப்படி தயாரிக்கிறாங்க, என்ன மாதிரி ப்ரைஸ்க்கெல்லாம் செல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில உங்களுடைய ஓன் ப்ராடக்ட்ஸை பற்றியும் சொன்னீங்க. ஸோ இந்த வீடியோ கொடுத்ததுக்காக எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.